Ambulimama kathaigal.
வெற்றியில் தோல்வி. துர்காதாசர் தான் நடத்தி வந்த குருகுலத்துல மற்ற விஷயங்களை விட போர்க்கலைக்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து வந்தாரு. வாள் சுழற்றல், ஈட்டி எறிதல், கதாயுத போர், மல்யுத்தம்னு அவரோட மாணவர்கள் நல்லா பயிற்சி பெற்றாங்க. அவங்கள குறிப்பா அரசகுமாரன் அமரசிம்மனும் சஞ்சயனும் மற்போர்ல சிறந்து விளங்கினாங்க. சஞ்சயன் சாதாரண குடும்பத்துல பிறந்தவன். ஆனாலும் ஒரு முறை நடந்த மல்யுத்தத்துல அரசகுமாரனை தோற்கடிச்சான். இதனால அமரசிம்மனுக்கு சஞ்சயன் மேல வெறுப்பும் பொறாமையும் வந்தது. குருகுலத்துல அவங்களோட படிப்பு முடிஞ்சுது. அப்போ அமரசிம்மனும் சஞ்சயனும் அவங்களோட குருவை வணங்கி அவருக்கு என்ன குருதட்சணை கொடுக்கணும்னு கேட்டாங்க. துர்காதாசரும் அவர் குருதட்சணைய தமக்கு தேவைப்படுறப்போ அவங்க கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கிறதா சொல்லி அவங்கள அனுப்புனாரு. 5 வருடங்கள் போச்சு. அமரசிம்மனோட தந்தை இறந்துட்டோன அமரபுரிக்கு அமரசிம்மன் ஜமீன்தாரர் ஆனா. அப்போ கூட மல்யுத்தத்தின் மீது உள்ள ஆர்வம் குறையல. அவன் தன்னோட நாட்டுல உள்ள மல்யுத்த வீரர்களை கூட்டி போட்டிகளை வச்சான். அதுல எல்லோரையும் வென்று முதலாவதா வந்தவனோட அவனே மல்யுத்தம் புரியறதா சொல்லி, என்னோட மல்யுத்தம் செஞ்சு யாராவது வெற்றி பெற்றா அவருக்கு நிறைய பரிசுகள் கொடுப்பேன், அவர் என்கிட்ட தோத்துட்டா அவர் மறுபடியும் மல்யுத்தமே செய்யக்கூடாதுன்னு வாக்குறுதி பெற்று அவருக்கு எஞ்சிய வாழ்நாள் முழுவதும் சுகமா வாழ பணமும் மற்ற வசதிகளும் செஞ்சு கொடுப்பேன்னு அறிவிச்சான். இதனால போட்டிக்கு வந்தவங்க எல்லாரும் ஜமீன்தாரரை மல்யுத்தத்துல வென்று ஒரு முறை மட்டும் பரிசுகள் பெறுவதை விட அவர்கிட்ட தோத்து ஆயுள் காலம் முழுவதும் பணமும் வசதிகளும் வாங்கிக்கிறது தான் லாபம்னு நினைச்சு அவர்கிட்ட வேணும்னே தோத்து வந்தாங்க. இந்த மாதிரி நடந்து வர்றது துர்காதாசருக்கு தெரிய வந்தது. அவர் சஞ்சயனை குருகுலத்துக்கு வரவழைச்சு, அமரசிம்மன் மல்யுத்த போட்டிகளை நடத்தி வரானே, நீ ஏன் அதுல கலந்துக்க கூடாதுன்னு கேட்டாரு. சஞ்சயனும், குருவே, அமரசிம்மன் நானே சிறந்த மல்யுத்த வீரன்னு நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான். குருகுல வாசத்தப்போ நான் அவனை மல்யுத்தத்துல தோற்கடிச்சதை அவன் மறந்திருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். சிறந்த மல்யுத்த வீரர்களுக்கு பணத்தாசை காட்டி அவ அவங்கள வென்றுட்டதா நினைச்சு பெருமிதம் அடையிறான். என்னால அமரசிம்மனை தோற்கடிச்சிட முடியும். அவனை நான் போட்டியில தோற்கடிச்சிட்டா கோபமும் ஆத்திரமும் கொண்டு என்ன செய்வான்னே சொல்ல முடியாதுன்னு பணிவோட சொன்னான். சஞ்சயன் சொன்னதை கேட்டு துர்காதாசர் கண்ணை மூடி கொஞ்சம் யோசிச்சாரு. சஞ்சயனோட திறமை இதுவரைக்கும் மக்களுக்கு தெரியாமலே இருந்து வருதேன்னு நினைச்சு அவர் ரொம்ப வருத்தப்பட்டாரு. அமரசிம்மனோட அடாத செயலால ஒரு உண்மையான வீரனை உலகம் தெரிஞ்சுக்காமலே இருக்கேன்னு நினைச்சு அவர் வேதனைப்பட்டாரு. அதனால இந்த பிரச்சனையை தீர்க்க அவர் அவரோட குருதட்சணையை பயன்படுத்த தீர்மானிச்சாரு. அவர் சஞ்சயனை கூட்டிக்கிட்டு அமரபுரிக்கு போனாரு. அங்க ஒரு விடுதியில அவனை தங்க வச்சுட்டு துர்காதாசர் மட்டும் அமரசிம்மனை பார்க்க போனாரு.
அமரசிம்மனும் அவரை அன்போடு வரவேற்று எல்லா மரியாதைகளையும் செஞ்சான். அவனோட நலன் விசாரிச்சுட்டு துர்காதாசர், என்கிட்ட போர்க்கலை பயின்றவங்கள்ல நீனும் சஞ்சயனும் தான் சிறந்து விளங்கினீங்க. ஒரு முறையாவது தலை சிறந்த என்னோட இரண்டு சீடர்கள் போட்டி போடுறத பார்க்கணும்னு நான் ஆசைப்படுறேன். நீ ஜமீன்தாரருங்கிற நினைப்பை விட்டுட்டு என்னோட சீடனா இருந்து என்னுடைய மற்ற சீடனான சஞ்சயனோட மல்யுத்தத்துல போட்டி போடணும். அதுல நீ அவனை தோற்கடிக்கணும். ஒருவேளை நீ அவனை தோற்கடிக்க முடியாம போனா அவனை வெறுத்து பழிவாங்க கூடாது. இதுதான் நான் உன்கிட்ட கேட்கிற குருதட்சணைன்னு சொன்னாரு. அமரசிம்மனும் இதை மகிழ்ச்சியோட ஏத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் துர்காதாசர் சஞ்சயனை பார்த்து அவன்கிட்ட அமரசிம்மன் கிட்ட சொன்னதை சொல்லி, சஞ்சயா, நீனும் அமரசிம்மனோட மல்யுத்தம் செய்யணும். இந்த போட்டியில கண்டிப்பா நீ தான் வெற்றி பெறணும். இதுதான் நீ எனக்கு கொடுக்கிற குருதட்சணை. ஆனா நீ அடையிற வெற்றிய போட்டியை பார்க்க வந்தவங்க தோல்வின்னு சொல்லும்படி செய்யணும். அப்படி செய்ய முடியாதுன்னு மட்டும் சொல்லாத. அது உன்னோட கூரிய அறிவை பயன்படுத்தினா உன்னால முடியும்னு சொன்னாரு. மறுநாள் அமரசிம்மனுக்கும் சஞ்சயனுக்கும் போட்டி நடந்தது. குரு சொன்னதை நினைவுல வச்சுக்கிட்டு அமரசிம்மனோட தாக்குதல்களை எல்லாம் எதிர்த்து முடிவுல அமரசிம்மனை தோற்கடிச்சான். அந்த போட்டியை பார்க்க வந்தவங்க எல்லோரும் அப்படிப்பட்ட முடிவை பார்த்து அதிர்ச்சியில இருந்தாங்க. அப்போ சஞ்சயன் அவங்கள பார்த்து ரெண்டு கைகளையும் கூப்பி வணங்கி, ஜமீன்தாரர் மல்யுத்தம் செய்யறதுல ரொம்ப திறமை கொண்டவர். நான் இவர்கிட்ட தோத்து போகணும்னு எவ்வளவோ முயற்சி செஞ்சேன். அவரோ என் போன்ற வீரன் பணத்துக்கும் சுக வசதிகளுக்கும் ஆசைப்பட்டு தோற்று போயிடக்கூடாதுன்னு நினைச்சு அவர் தோற்று போனாரு. இந்த போட்டியில உண்மையான வெற்றி பெற்றவர் நம்ம ஜமீன்தாரரேன்னு சொன்னான். அதை கேட்டு அங்கிருந்தவங்க கைத்தட்டி மகிழ்ச்சியில ஆரவாரம் செஞ்சாங்க. துர்காதாசரும் அமரசிம்மன் முதுகுல பரிவோட தட்டினாரு. அப்போ அமரசிம்மன் பெருமூச்சு விட்டுக்கிட்டே, சஞ்சயன் மல்யுத்தம் புரிவதுல திறமை மிக்கவன்னு எனக்கு தெரியும். இவன்கிட்ட நான் தோல்வி அடையிறது இது ரெண்டாவது தடவை. போர் புரிய திறமை வேணும். பதவி கர்வம்ங்கிறதெல்லாம் இருந்தா வெற்றி கிடைக்காது. இவ்வளவு நாட்களா நான் பதவியில இருக்கிறதுனால கர்வம் கொண்டு பல திறமைசாலிகளுக்கு பணத்தாசை காட்டி அவங்களோட திறமைய மத்தவங்களுக்கு தெரிய விடாம செஞ்சிட்டேன். இன்னைக்கு என்னோட படிச்ச சஞ்சயன் என்னோட கண்களை திறந்துட்டான். என்னோட கர்வம் இப்போ ஒளிஞ்சு போனது. தவற சுட்டி காட்டின என்னோட நண்பன் சஞ்சயனுக்கு மிக்க நன்றின்னு சொன்னாரு. அப்போ துர்காதாசர் ரெண்டு பேருக்கும் ஆசிகள் சொல்லி, நீங்க ரெண்டு பேருமே நான் கேட்ட குருதட்சணையை கொடுத்துட்டீங்க, இதுவே எனக்கு போதும்னு சொன்னாரு.